சிங்குச்சா சிங்குச்சா சிவப்பு கலரு சிங்குச்சா பச்சை கலரு சிங்குச்சா, இப்படி வந்து நம்ம எல்லாருமே பாட்டு பாடுற மாதிரி தான் பிக் பாஸ் லீக்ல வந்து எலக்ட்ரோ ஸ்டம்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே அது என்னப்பா எலக்ட்ரோ ஸ்டம்ப் அப்படின்னு வந்து கேட்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போ நடக்கிற cricket போட்டிகள் எல்லாத்துலயுமே ஸ்டம்ப்ல வந்து 3 குச்சிகள் வந்து இருக்கும். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பெயில்ஸ்லேயே வந்து லைட் எரியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டம்ப்லேயே வந்து விக்கெட் போச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து லைட் எரியும். ஆனா 6 அடிக்கும் போது, 4 அடிக்கும் போது, நோ பால் போடும்போது கூட அந்த ஒரு இண்டிகேஷனை வந்து காட்டுறதுக்காண்டி இந்த எலக்ட்ரோ ஸ்டம்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இப்போ நார்மலா வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஏதாவது ஒரு ரீதியில வந்து டிஸ்மிஸ் ஆறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் விக்கெட்டை இழந்துட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த ஸ்டெம்பில் வந்து ரெட் கலர் வந்து பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வந்து எரியும். அதே அந்த பேட்ஸ்மேன் வந்து 4 அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த ஸ்டெம்பில் உள்ள கலர் வந்து மாறி மாறி பிளிங்க் ஆகும், கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரெட்டு ப்ளூ ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வந்து இருக்கும். இதே அந்த பேட்ஸ்மேன் வந்து 6 அடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருந்து கலர் வந்து மேலே போகும். அதாவது வந்து இந்த ரெட்டு பர்பிள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்து கலர் வந்து அப்படியே ஸ்க்ரோலிங் ஆகிக்கிட்டே வந்து இருக்கும். 6 அடிக்கும் போது இந்த மாதிரி இண்டிகேஷன் வந்து காட்டும். இதே வந்து பவுலர் நோ பால் போட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னா ரெட் அண்ட் ஒயிட் வந்து அப்படியே கீழே இருந்து ஸ்க்ரோலிங் ஆகிட்டே வந்து இருக்கும். இதே வந்து மிட் ஆஃப் the ஓவர்ல வந்து என்ன ஆகும்னா மற்ற கலர்ஸ் பர்பிள் அண்ட் ப்ளூ இந்த ரெண்டு கலர் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியால நடக்கிற பிக் பாஸ் லீக்ல தான் இந்த எலக்ட்ரோ ஸ்டம்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால போட்டியில என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு வந்து கேட்கலாம். இது வந்து கேம்ல எந்த விதமான இம்பாக்டையுமே வந்து ஏற்படுத்தாது. ஆனா மேட்சை பாக்குற நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டா வந்திருக்கும். வித்தியாச வித்தியாசமா கலர் கலரா வந்து லைட் எரியும் போது அதை வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்து இருக்கும். இது மாதிரி தாங்க பிக் பாஸ் லீக்ல வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து புதுசு புதுசா யோசிச்சு கொண்டு வந்துகிட்டே வந்திருப்பாங்க. இவ்வளவு ஏன் இப்ப பெயில்ஸ்லாம் வந்து போல்டானா லைட் எரியுது பாத்தீங்களா, இதுவே பிக் பாஸ் லீக்ல இருந்து மத்த மத்த இடத்துக்கு வந்ததுதான். ஏன்னா பிக் பாஸ் லீக்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு பெயில்ஸ்ல லைட் எரியற கான்செப்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து பார்த்து பரவாயில்லையே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது இன்டர்நேஷனல் cricket ல கூட வந்து கொண்டு வந்தாங்க. உண்மையிலே இது கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அம்பையர்ஸ்க்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கிளீனா வந்து சொல்லவே முடியாது, கரெக்டா வந்து பெயில்ஸ் முத கீழே விழுந்துச்சா இல்லை என்ன ஆச்சு இந்த விஷயத்த வந்து எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஆனா இப்ப கரெக்டா வந்து லைட் எரியறப்ப என்ன ஆகும்னா விக்கெட் கீப்பர் வந்து கரெக்டா வந்து கொண்டு போனாரா, பால் மோதப்பட்டுச்சா இல்ல வந்து பெயில்ஸ் கீழே விழுந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட் எரியற இண்டிகேஷனை வச்சு எல்லாத்தையுமே நம்மளால ஈஸியா வந்து கணிக்க முடியும். ஆஸ்திரேலியா பிக் பாஸ் லீக்ல கொண்டு வந்த இந்த ஒரு கான்செப்ட் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்துருந்துச்சு. அதே மாதிரியே இந்த எலக்ட்ரா ஸ்டம்ப் கான்செப்டும் எல்லாருக்குமே வந்து இம்ப்ரெஸ் ஆகுதா, இந்த ஒரு கான்செப்டை வந்து மத்த மத்த இடத்துல வந்து கொண்டு வராங்களா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.